மாவட்டத்தில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் காட்டு யானைகளின் தாக்குதல் அதிகரித்து வருகிறது. படையப்பா காட்டு யானை மறையூர் அருகே பாம்பன்மலையில் இரண்டு வீடுகளின் மேற்கூரையை சேதப்படுத்தியுள்ளது. வீட்டிலிருந்த ஐந்து பேர் கொண்ட குடும்பம் காட்டு யானையின் தாக்குதலிலிருந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். வீடுகளுக்கு முன்பு மூன்று மணி நேரம் காட்டு யானை நடமாடியது. தேயிலை தோட்ட பகுதியில் மட்டும் பல வருடங்களாக கண் நடமாடி வந்த காட்டு யானையான படையப்பா கடந்த இரண்டு வார காலமாக மறையூரின் அருகே உள்ள பகுதிகளில் சுற்றித் திரிகிறது. கடந்த தினங்களில் Pambanmalai, coffee store, Sattamunnar, Lakkam, new division, Thalaiyar, Kadugamudi போன்ற பகுதிகளில் இரவு பகலாக சுற்றித் திரிந்தது. கடந்த தினம் இரவில் பாம்பன்மலையில் தொழிலாளிகளின் லயங்களுக்கு அருகில் காட்டு யானை நடமாட்டம் காணப்பட்டது. லயத்தில் சிங்காரம் என்பவரின் வீட்டின் மேல் பகுதிக்கு சென்ற படையப்பா காட்டு யானை மேற்கூரை சேதப்படுத்தியது. ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டின் மேல் வைக்கப்பட்டிருந்த மணல் நிறைத்த சாக்குகளில் வளர்ந்துள்ள புல்லுகளை எடுப்பதற்காக படையப்பா தும்பிக்கையால் மேற்கூரை சேதப்படுத்தியுள்ளது. இதோடு ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுகளும் உடைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து ஜன்னலும் கதவும் உடைத்து வீட்டினுள்ளே தும்பிக்கையை விட்டு உணவு செய்து வைத்திருந்த பாத்திரங்களையும் வெளியே எடுத்துள்ளது. இந்த நேரத்தில் வீட்டிலிருந்த முட்டைகளையும் வெளியே எடுத்ததைத் தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்களான சிவா, சீனு, பார்வதி, பவித்ரா, ஐந்து வயது குழந்தையான நீரவ் போன்றவர்கள் அருகிலுள்ள வீட்டிற்குள் ஓடி தப்பித்தனர். தொடர்ந்து அருகில் வசிக்கக்கூடிய ராஜா என்பவரின் வீட்டின் ஓடுகளையும் காட்டு யானை சேதப்படுத்தியுள்ளது. வீட்டில் இருந்தவர்கள் இந்த நேரத்தில் பயத்துடன் தான் வீட்டில் இருந்துள்ளனர். காட்டு யானை சேதப்படுத்திய வீடுகளின் மேற்கூரை தற்காலிகமாக கம்பெனி அதிகாரிகள் வந்து சீரமைப்பு செய்துள்ளனர்.
வீடெல்லாம் ஓடெல்லாம் எடுத்து கீழே போட்டுருச்சு. இது ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லி ஃபாரஸ்ட்டு ஒரு இது ஆள் வரல, ஒன்றும் வரல. அவங்க கேட்டால் ஆள் இல்லை, வர வரோம்ட்டு வரவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக வே பிள்ளைகள குட்டிகளெலாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டம். இப்போ இப்போ வந்து பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆச்சு. ரொம்ப பாடு. இதை வச்சுட்டு நாங்கள் நைட்டு நேரத்தில் உறங்கவும் முடியல. பத்து நாளாக உறங்கியாச்சு. சில நேரம் கரண்ட்டும் இருக்க மாட்டேங்குது, கரண்ட்டும் பிரச்சனை. இந்த மாதிரி கவர்மெண்ட்டு ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது, ஒன்றுமே செய்கிறது கிடையாது.
மறையூர் பஞ்சாயத்தில் பள்ளநாட்டில் விவசாய இடங்களை சேதப்படுத்தியுள்ளது. காய்கறி, கரும்பு உட்பட ஏராளமான விவசாயம் செய்யப்பட்டுள்ள பகுதிகளுக்குள் படையப்பா நுழைந்தது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் பீதியில் உள்ளனர்.
அஞ்சு பேர் இருந்து நான் தான் அந்த பெட்டியில் இருந்தேன்ல, அந்த பெட்டியில் தவிர வேறு எங்கேயும் நான் எந்திக்கல. வேற மறுபடியும் சோத்து பானையை வந்து தட்டை தட்டிச்சு. அந்த தட்டின உடனே ஆய் அப்படின்ட்டு நான் வீட்டுக்குள்ள ஓடிட்டேன். இந்த தும்பிக்கை அங்கே வந்து விட்டோம். அப்புறம் அதுக்கு பிறகு பிள்ளையெல்லாம் ஓடிச்சு. நான் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே இருந்தேன். இந்த பிள்ளையில அஞ்சு பேர், நாலு அஞ்சு பேரும் நாலு பேரும் பையன் பேரன் நாலு பேருமே அங்கிட்டு ஓடிட்டாங்க. அங்கே அப்படி கூடி இப்போ யானை அங்கே நிற்கிறதாலும் அங்கிட்டு போயிட்டாங்க அடுத்த வீட்டுக்கு.
மறையூர் பகுதியில் காட்டு யானைகள் உட்பட வனவிலங்குகளின் தாக்குதல் அதிகரித்த நிலையில்தான் மீண்டும் படையப்பா காட்டு யானையும் இந்த பகுதியில் சுற்றித் திரிகிறது. விவசாய இடங்களில் இறங்கிய படையப்பா பாக்கு, தென்னை போன்ற மரங்களையும் சேதப்படுத்தியது. மறையூரில் நாச்சிவயல் ஃபாரஸ்ட் ஸ்டேஷனில் இருந்துள்ள அதிகாரிகளும் ஊழியர்களும் ஆர்ஆர்டி குழுவினரும் வந்து பள்ளநாட்டில் படையப்பாவை விரட்டியுள்ளனர். காட்டு யானை நடமாட்டம் அதிகரித்த நேரத்தில் வனத்துறை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று தொழிலாளிகள் தெரிவித்துள்ளனர். News bureau, Maraiyur.